லா இலாஹ இல்லல்லாஹ் வச்சு தான் அடைஞ்சாங்க. வேற என்ன சிறப்பு? கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அடைஞ்சாங்கன்னு சொன்னா அவருடைய வீரத்தினாலா, பொறுமையினாலா, என்ன குணத்தினால்? லா இலாஹ இல்லல்லாஹ்வை தங்கள் உயிரில் உணர்வில் ஊட்டி விட்டார். நாம் இன்னைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் வெறும் நாவோட நிப்பாட்டிட்டோம், அதே போதும் என்று ஆகிவிட்டோம். கலிமா சொல்லிட்டு நாம முஸ்லீம் ஆயிட்டோமே, அரேவா அதுவே எனக்கு போதும். நீ கலிமா சொன்னால் முஸ்லீம் ஆகலாம், கலிமாவை விளங்கினால், கலிமாவுடைய பொருள் அறிந்தால் மூமின் ஆகலாம், கலிமாவை பார்த்தால் முஹ்சின் ஆகலாம், கலிமாவையே உன்னுள் கொண்டு வந்தால் முத்தகி ஆகலாம், வலி ஆகலாம், முர்ஷித் ஆகலாம், அவுலியாவாகலாம், கௌஸ் ஆகலாம், குத்துபாகலாம். கலிமா வச்சு குத்துபமார்கள் அந்த அந்தஸ்தை அடைந்தார்கள். அதற்கு காரணம் கௌஸ் நாயகம் அந்த அந்தஸ்தை அடைந்தால் காரணம் பெரும் பெரும் நாதாக்கள் அஜ்மீர் ஷா பாதுஷா நாயகம் அந்த அந்தஸ்தை அடைந்தார்கள் காரணம் டபிள்யூ ஆலம் பாதுஷா மெத்தாடு வலி அந்த அந்தஸ்தை அடைந்தார்கள் காரணம் சையத் இப்ராஹிம் ஏர்வாடி ரலியல்லாஹு அந்த அந்தஸ்தை அடைந்தார்கள் காரணம் நீ லா இலாஹ இல்ல வாயில நிப்பாட்டிக்கிட்டு அவன் கல்புல கலிமா தம் நெஞ்சங்கள்ல கொண்டு வந்துட்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், விளங்கிக் கொள்ளுங்கள், கலிமா உங்க வாழ்க்கையாக்கிங்க. அல்லாஹ் ஜல்லஷானு கலிமா உங்க வாழ்க்கையாக்கிட்டா என்ன நடக்கும்? நண்பர்களே, சிந்திப்பதே இல்லை குர்ஆன். நம்ம காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன சாப்பிடுறது, என்ன உடுத்துறது, என்ன ஊடு கட்டுறது, இதை சிந்திக்கிறதுக்கே நம்ம அண்ட மூளையை பயன்படுத்திட்டோம். இதுக்காக அல்லாஹ் நம்ம மூளையை கொடுத்தா, அல்லாஹ் நமக்கு மூளை என்று வைத்தது அல்லாஹ் திங்கிறதை கொடுக்குறீங்க. அல்லாஹ் தாலா இறை தேடுவதற்கு கொடுக்க அல்லாஹ் தாலா இந்த மூளையை அல்லாஹ் நமக்கு கொடுத்து இறைவனை தேட கொடுத்தா அல்லாஹ் தாலா. இந்த மூளை தான் மாடுக்கு இருக்குது, ஆடுக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் மூளை இருக்குது. மாடு தன் மூளையை பயன்படுத்தி என்ன செய்யும்? எங்க போய் நல்ல புல்லா கிடைக்கும் சேர்த்து வேற எதுவும் தெரியாது, புல்ல வைக்கிறத பத்தி யோசிக்கணும். தெரிஞ்சுக்கலாம். ஆடு தன் மூளையை பயன்படுத்தி நல்லா சாப்பிட்றது தான் யோசிக்கும். நமக்கெல்லாம் மூளை அது கொடுக்கல அல்லாஹ் ஜல்ல ஷானு. இந்த மூளை அல்லாஹ் நம்ம கொடுத்தது, இந்த மூளையை கொடுத்தவனை சிந்திக்க கொடுத்த அல்லாஹ். இது ஆடும் மாடும் கழுதையும் குதிரையும் செய்யாது, இது மனுஷனாகிய நீ செய்வாய். இன்ன.